ஓம் நம சிவாய, சிவாய நம. Dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை கேளுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்து வரோம். அந்த வரிசையில் இப்பொழுது துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். விழுவதெல்லாம் எழுவதற்கே என்று நம்பும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு பழகியவர்கள் அருவி நீர் போல அதிர்ந்து பேசாமல் பனிநீர் போல பாசமாய் பேசுவீர்கள். தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்கும் நீங்கள்